கிருஷ்ணகிரி பழைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் இருந்த பழமையான மரத்தினை வெட்டி அகற்றியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இயற்கை ஆர்வலர் சந்திரமோகன் நூதன முறையில் மரக்கிளைகளை உடலில் கட்டிக்கொண்டு ஆட்சியரை சந்தித்து புகார் மனு கொடுத்தார். கிருஷ்ணகிரியில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு வீசிய சூறாவளி காற்றினால் பழைய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியில் இருந்த பல மரங்களின் கிளைகள் ஒடிந்து வீடுகளின் மீது விழுந்தது. இதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் ஆய்வு மேற்கொண்டு பொது மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ள மரங்களை அகற்றுமாறு நகராட்சி பணியாளர்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் யாருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் விநாயகர் கோவில் அருகில் இருந்த பழமையான தைல மரத்தினையும் பொக்லைன் வாகனம் மூலம் தோண்டி வேரோடு பிடுங்கி அகற்றியுள்ளனர். நன்றாக இருந்த தைல மரத்தினை பிடுங்கி அகற்றிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையில் இருந்த தைல மரத்தினை அகற்றியவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்கள் மூலமாக பத்தாயிரம் மரக்கன்றுகள் நடவு செய்ய வலியுறுத்தி இயற்கை ஆர்வலர் சந்திரமோகன் நூதன முறையில் தைல மரக்கிளைகளை உடலில் கட்டிக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரை சந்தித்து புகார் மனு கொடுத்தார்.
ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னால பயங்கர புயல் காத்து வீசி மழை வந்து ஒரு சில மரங்கள்லாம் கீழே சாஞ்சுது, சில வீடுக்கு டேமேஜ் ஆனது. ஆனா ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த தைல மரம், அந்த மரம் வந்து அசைக்க முடியாது. அவ்வளோ ராட்சச காத்து வந்து கூட அந்த மரம் ஒண்ணுமே சேதமாகல. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஜேசிபி வச்சு அந்த மரத்தை இடிச்சு தள்ளி டன் கணக்குல அந்த மரத்தை கடத்தி வித்துட்டாங்க. ஆகவே இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட நான் மனு கொடுத்துருக்கேன். இவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்.